என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் காரணமில்லாமல் உன் கண்களில் வந்து படவில்லை. நீ விரும்பிய ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. நீ மனதார நினைக்கின்ற ஒரு நன்மை உனக்கே உனக்கென வந்து சேரப்போகின்றது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய ஒட்டுமொத்த விஷயங்களையும் ஒரு சேர உன் கைகளில் கொடுப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உன் அம்மா இன்று நான் கொடுப்பதை நீ பெறாமல் சென்றால் அதன் பிறகு நான் பொறுப்பேற்று கொள்ள முடியாதல்லவா? காரணமில்லாமல் உன்னிடத்தில் நான் எதையும் கொண்டு வந்து சேர்ப்பதில்லை. தேவையில்லாமல் எந்த ஒரு வாழ்க்கையையும் உனக்கு நான் கொடுப்பதும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இனி உனக்கான இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ ஒரு சேர பெற்றுக்கொள்ளும் பட்சத்தில் இனி உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அது சர்வ நிச்சயமாக தெளிவாக நடந்துவிடும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நொடிகள் ஒவ்வொன்றும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயங்களை நடத்தி கொடுக்காமல் சென்று விடாது. யார் உன்னை எந்த இடத்தில் வாழ்க்கையை வாழவே கூடாது என்று கண்ணீர் விட வைத்தார்களோ அந்த இடத்தில் நீ நிமிர்ந்து நிற்க வேண்டும். இந்த வராகி உன் கண் முன்னால் உனக்கான ஒரு அற்புதத்தை நடத்துகிறாள் என்றால் அதற்கு ஒரு முறைக்கு பல முறை நான் யோசித்திருக்கிறேன் என்பதனை புரிந்து கொள். ஒவ்வொரு நொடியிலும் நான் உன்னை பற்றி சிந்திக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள். எந்த நொடி உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுத்திருந்தாலும் அதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள முடியும். யார் உன்னை எப்பேற்பட்ட நிலையில் பார்க்க நினைத்தார்கள் என்பது உன் தாயானவள் எனக்கு நன்றாக தெரியும். உனக்கு வேண்டுமானால் உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்களை பற்றிய சரியான புரிதல் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் யார் மனதில் என்ன இருக்கின்றது, யாரினுடைய எண்ணங்கள் இந்த வாழ்க்கையை என்னவாக மாற்றி இருக்கிறது என்பதனை நான் நன்கு அறிவேன். உன்னோடு இருந்து உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் நான் உன்னிடத்தில் ஒப்படைக்கும் பொழுது நீ ஆசைப்பட்டதும் இனிமேல் வேண்டும் என்று விரும்புவதும் எப்பொழுதும் உன் வாழ்க்கையை உனக்கே உனக்கானதாக மாற்றி தந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எப்பேற்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் இந்த வாழ்க்கை உன்னை காயப்படுத்தியது என்று மறந்துவிட்டாயா? இதுவெல்லாம் ஒரு விஷயம் என்று நமக்கு இத்தனை துன்பங்களை இந்த வாழ்க்கை கொடுக்கிறதே என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தப்பட்டது எல்லாம் உனக்கு மறந்து போயிற்றா? காரணத்தை தேடி தேடி உன்னை காயப்படுத்தினார்கள் அல்லவா? எது காரணம் என்று உன்னை வேதனைக்கு ஆளாக்க நினைத்தார்களோ அந்த காரணங்கள் அத்தனையுமே உன்னுடைய வாழ்க்கையில் இன்று ஒன்றும் இல்லாததாக மாறிவிட்டது. உன்னை சூழ்ந்து வந்த இந்த சோதனைகளும் உன்னை ஆட்டி படைத்த இந்த விஷயங்களும் இப்பொழுது உனக்கான நல்ல மனநிலையை உருவாக்கி தந்திருக்கின்றது. ஒவ்வொருவரும் உன்னை கஷ்டப்படுத்தி கஷ்டப்படுத்தி கடைசியில் உன்னை பக்குவப்படுத்தி விட்டார்கள். வாழ்க்கையை நாம் வாழ்ந்துதான் ஆக வேண்டும் என்கின்ற ஒரு நிலைக்கு உன்னை தள்ளிவிட்டு விட்டார்கள். இனி உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்துவிட வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டாயல்லவா? நிச்சயமாக இந்த முடிவு உன் வாழ்க்கையை ஒரு சேர உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுத்து விட்டது என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னை சூழ்ந்து வருகின்ற பல விஷயங்கள், உன்னை ஆட்டி படைத்த பல விஷயங்கள், இனிமேல் உன்னை ஆட்டி படைக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் என்று இவை எல்லாவற்றையுமே நான் ஒரு கை பார்த்துவிடத்தான் நினைக்கின்றேன். இந்த வராகி நான் அத்தனை விஷயங்களுக்கும் நிச்சயமாக முற்றுப்புள்ளி வைத்துவிடத்தான் நினைக்கின்றேன். இனி எதற்கும் கலங்கி விடாதே. எந்த சூழ்நிலைக்கும் என் குழந்தை நீ சட்டென்று அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுகளையும் எடுத்து விடாதே. நாமாக இந்த வாழ்க்கையை உன் கைகளில் தந்து விடுகின்ற இந்த நேரம் இனி உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேனோ, என்ன வேண்டும் என்று நீ ஆசைப்படுகின்றாயோ, இந்த இரண்டுக்கும் மத்தியில் உனக்கான வெற்றியை ஒரு சேர நான் கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. ஆயிரம் ஆயிரம் இன்னல்களும் இடைஞ்சல்களும் வரலாம். ஆயிரம் ஆயிரம் துன்பங்களும் சோதனைகளும் வரலாம். ஆனால் எல்லாமும் உன்னை ஏதாவது ஒரு வகையில் நிச்சயமாக வேதனைப்படுத்தாமல் போகாது. ஏதாவது ஒரு வகையில் உனக்குள் மிகுந்த வேதனைகளை கொடுக்காமல் போகாது. உனக்கே உனக்கென என்றுமே இந்த வராகி தருகின்ற ஒவ்வொரு பாடங்களும் உன்னை மேலும் மேலும் அடுத்தது என்னவென்று சிந்திக்க வைத்திருக்கின்றதல்லவா? இந்த நிலையிலேயே நம் வாழ்க்கையை விட்டுவிடக்கூடாது. நமக்கும் எதிர்காலம் இருக்கிறது என்கின்ற புரிதல் உனக்குள் வந்துவிட்டதல்லவா? உன்னுடைய இந்த புரிதல் உன் வாழ்க்கையை இன்னமும் அழகாக மாற்றும். இன்னமும் உன் வாழ்க்கையை வலிமையானதாக உனக்கு கொடுக்கும்.
எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் தாண்டி வந்துவிட்ட உன்னை பார்த்து மற்றவர்கள் வியக்கத்தான் போகின்றார்கள். உனக்கு இந்த வராகியின் துணை எப்பொழுதெல்லாம் கிடைக்கின்றதோ அப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கை பேரதிசயத்தை உனக்கு நிகழ்த்தும். ஆனால் எப்பொழுதுமே உனக்கு இந்த வராகியின் துணை இருக்கிறது என்றால் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு மிக பெரிய நம்பிக்கையை இந்த வாழ்க்கையில் பெற்றுக்கொள்கிறாய் என்பதனை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. உன்னை சோதித்தவர்கள் இனிமேல் உன்னுடைய சாதனைகளைக் கண்டு வாயடைத்து நிற்கத்தான் போகின்றார்கள். உன்னுடைய வெற்றிகளைக் கண்டு அவர்கள் நிச்சயமாக மிகுந்த மனமகிழ்ச்சியை அடையத்தான் போகின்றார்கள். உன்னோடு எதற்காகவும் நான் இருக்கிறேன் என்பது உன் மனதிற்குள் நீங்காமல் நிற்கட்டும். உனக்காக நான் வருகிறேன் என்பது எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை உனதாக்கி கொடுக்கட்டும். உன்னை சுற்றி வந்து நான் கொடுப்பது ஒவ்வொன்றும் உன்னை இனிமேல் என்னவென்று யோசிக்க வைத்து, என்னவென்று உன்னை சிந்திக்க வைத்து, அம்மாவின் அன்போடும் அருளோடும் நாம் கிடைப்பதையெல்லாம் ஒரு பொழுதும் விட்டுவிடக்கூடாது என்று சிந்திக்க வைக்கும். என் குழந்தையே, மற்றவர்களுக்காகத்தான் வாழ வேண்டும் என்றால் இந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டிய அவசியமே உனக்கு ஒரு பொழுதும் இல்லை. உனக்காக இந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். உன்னுடைய நன்மைகளுக்காக நீ வாழ வேண்டும். பிறந்த ஒரு முறையும் நாம் அடுத்தவர்களுக்காக அத்தனையையும் செய்து விட்டோமானால் வாழ்ந்து முடிக்கப் போகின்ற நேரத்தில் ஒரு நொடி என் பிள்ளை திரும்பி பார்த்தால் அங்கு இந்த வாழ்க்கை எந்த ஒரு விஷயங்களையும் சார்ந்ததாக இருக்காது. இந்த வாழ்க்கையில் உனக்கென இருந்ததை நீ விட்டு விட்டாய் என்றுதான் உன்னை கேள்வி கேட்குமே தவிர உனக்கு இது நடக்காமல் போய்விட்டதே என்று சொல்லி வருத்தப்பட்டு நிற்காது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உன்னோடு இருந்து நான் உன்னை ஆட்டி படைத்த இந்த நேரங்கள் இனியும் இந்த வாழ்க்கையில் உனக்கான அற்புதங்களை எல்லாம் ஒரு சேர நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நான் இருந்து உன்னை நிச்சயமாக தூக்கி நிறுத்துவேன் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். எந்த இடம் உனக்கு வாழ்க்கையின் துன்பத்தின் உச்சத்தை கொடுத்ததோ, வேதனையின் உச்சத்தை உனக்கு காண்பித்ததோ அந்த இடத்தில் என் பிள்ளை நீ தலை நிமிரப் போகின்றாய். அந்த இடத்தில் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை ஒரு சேர பெறப் போகின்றாய். இனி நீ நினைத்ததும் நடப்பதும் உன் வாழ்க்கையில் இந்த தெய்வத்தினுடைய அருளால் உனக்கு கிடைப்பதாக இருக்கும் என்பதனை நீ மறக்காதே. இழந்ததையெல்லாம் ஒருவரால் மீட்டெடுக்க முடியும் என்றால் அவர்களுக்கு இந்த வாழ்க்கை இனியும் விரும்பிய அதிசயங்களை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னை தேடி வந்த என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் இனிமேல் உனக்கான அத்தனை நன்மைகளையும் நீ நிச்சயமாக ஒரு சேர பெற்றுக்கொள்வாய் என்பதனை ஒரு நொடிப்பொழுதிலும் மறந்து விடாதே. உனக்கு நல்லது நடக்க வேண்டி என்னாலும் உன் தாயானவள் உனக்காக அத்தனை தெய்வங்களிடத்திலிருந்தும் முறையிட்டு கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் சில தெய்வங்கள் அவரவர்களுக்கு உகந்த திதிகளில் எந்த ஒரு குழந்தை தன்னிடத்தில் ஒரு விஷயத்தை வேண்டும் என்று உறுதியாக நிற்கிறதோ அந்த விஷயத்தை நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பார்கள். அந்த வகையில் பார்க்க போனால் இன்று உனக்கு கிடைத்திருப்பது பேரதிர்ஷ்ட நாள் அல்லவா? இன்று உனக்கு கிடைத்திருப்பது பேரதிர்ஷ்டத்தின் விடியல் அல்லவா? நீ நினைத்து விட்டால் எதையுமே சாதிக்க முடியும். நீ நினைத்து விட்டால் எந்த ஒரு விஷயத்தையுமே மாற்றிவிட முடியும். அதனால் என்னவென்று உணர்ந்திட நீ எப்பொழுதும் தயாராக இருந்து கொண்டிரு. என்னவென்று மாற்றங்களை கண்டிட நீ எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருந்திடு. உன்னோடு நான் இருக்கும் வரை இனி உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த துன்பங்களும் இல்லை என்பதனை நீ உறுதியாக நினைத்துவிட்டால் அது போதும். எதற்கும் இந்த வராகி உன்னை இந்த வாழ்க்கையில் காயப்படுத்திட ஒருபோதும் அனுமதி கொடுக்க மாட்டேன் என்பதனை புரிந்து கொள். அம்மாவின் அருளை பெற வேண்டும் என்று ஒரு குழந்தை நினைத்து விட்டால் அந்த குழந்தை செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றுதான். இந்த வாழ்க்கையில் யாருக்கும் துரோகத்தையோ கண்ணீரையோ பரிசாக கொடுக்கக்கூடாது. எப்பொழுதும் தன்னை நம்பி நான்கு பேர் வாழ வேண்டுமே தவிர நீ யாரையும் நம்பி பிழைக்காதே. ஏனென்றால் ஒருவன் பிழைத்து விட்டான் என்றால் அதன் பிறகு கோடான கோடி பழிகளை சொல்ல குடும்பமும் ஒவ்வொருவரும் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டிருப்பார்கள். ஏதோ பிரச்சனை என்று சொல்லி உன்னை ஆறுதல் படுத்தி கொண்டே இருப்பார்கள்.
சரி, அதுவெல்லாம் ஒருபுறம் இருந்தாலும் நீ உன் திறமையினால் உன் வெற்றியை உறுதி செய்து விடுவாயல்லவா? உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையினால் அதனை நீ வென்று காட்ட வேண்டும் அல்லவா? அதனால்தான் உன் அம்மா உன்னிடத்தில் இந்த விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உனக்கான வெற்றியை நான் உறுதி செய்து தந்துவிட்டேன் என்றால் நீ எக்காரணத்தை கொண்டும் அதனை பெறாமல் இருந்துவிடக்கூடாது. எக்காரணத்தை கொண்டும் அந்த விஷயத்தை பெறாமல் நீ தள்ளி நிற்கக்கூடாது. உன்னோடு நான் என்றும் பயணிக்கின்றேன். என் பிள்ளையினுடைய முன்னேற்றமானது என்னுடைய முன்னேற்றம். என் குழந்தையினுடைய வளர்ச்சியானது என்னுடைய சந்தோஷம். அதனால் எப்பொழுதுமே வாழ்க்கையில் நல்லதை சிந்தித்து நல்லதை நினைத்து கொண்டே இருந்தால் நிச்சயமாக பெருமகிழ்ச்சி என்ற ஒன்று உனக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். உனக்கு தொடர்ந்து இந்த வாழ்க்கையை பற்றி உணர்த்தி கொண்டே இருக்கும். எதிர்பாராத திருப்பங்களை எல்லாம் உனக்கு கொடுக்கும். இந்த தாயானவள் நான் சொன்னது போல உன்னுடைய வெற்றியை நான் இன்று உனக்கு தர வேண்டி வந்திருக்கின்ற இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் அதை நீ பெறாமல் சென்று விடாதே. எக்காரணம் கொண்டும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற உண்மைகளை நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. யாருக்கும் பாரமாக இருக்காமல், யார் வாழ்க்கையிலும் இடைஞ்சல்களை உருவாக்காமல் நாம் நாமாக இருக்கும் பட்சத்தில் நமக்கு இந்த வாழ்க்கை ஒட்டுமொத்த மன நிறைவையும் ஒரு சேர கொண்டு வந்துவிடும் என்பதனை என் பிள்ளை நீ நிறைவாகவே தெரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. இனி நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதும் உன் மனது எப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் எதிர்கொள்கிறது என்பதனை பொறுத்து அது உனக்கு நிலையாக வேண்டுமா அல்லது உன்னை விட்டு செல்ல வேண்டுமா என்கின்ற ஒரு முடிவு பிறக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. யாராக இருந்தாலுமே இங்கு ஆசைப்பட்ட விஷயங்களை அடைய வேண்டும் என்றால் அதற்கான ஒட்டுமொத்த முயற்சிகளையும் ஒரு சேர கொடுக்க வேண்டும். அமர்ந்த இடத்திலிருந்தே நமக்கு வெற்றி கிடைக்க வேண்டும், இந்த வாழ்க்கையில் அத்தனை நல்ல விஷயங்களும் நடக்க வேண்டும் என்று நீ எண்ணிக்கொண்டிருக்க கூடாது. அப்படி எண்ணிக்கொண்டிருந்தால் தோல்வி தானாகவே ஒருவருக்கு வந்து சேர்ந்துவிடும். சுறுசுறுப்பாக ஒவ்வொரு காரியங்களையும் செய்ய தொடங்கு. மனதில் நம்பிக்கையோடு ஒவ்வொரு விஷயங்களையும் தேடத் தொடங்கு. இனி எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்கான அதிசயத்தையும் அற்புதத்தையும் நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் இனிமேல் என்ன நடந்தாலும் அதையெல்லாம் தாண்டி நீ அத்தனை வெற்றியையும் ஒரு சேர பெறுவாய்.
என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.